ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோ நாடுகளின் தலைமையிடமாக பெல்ஜியம் இருந்தாலும் அந்நாட்டை பற்றிய தகவல்கள் பெரும்பாலானோர் அறிந்திருப்பதில்லை. உலகில் உள்ள சிறிய நாடுகளுள் ஒன்றாக பெல்ஜியம் இருந்தாலும் அங்குள்ள சுவாரஸ்யமான இடங்கள், மொழிகள், கலாச்சாரம், வரலாறு போன்றவைகள் வியக்க வைக்கின்றன. பெல்ஜியம் அழகான இடங்கள் மற்றும் அற்புதமான உணவு வகைகளுக்கு மட்டுமின்றி பிரசல்ஸ் என்னும் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த நகரத்திற்காகவும் நன்கு அறியப்பட்டது. இப்போது நாம் பெல்ஜியம் பற்றிய யாரும் அறியாத சில தகவல்களை பற்றி பார்ப்போம். பெல்ஜியம் ஒரு சிறிய நாடு என்றாலும் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் உலகளவில் பதிமூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஐரோப்பாவிலேயே அதிக அளவு விவாகரத்துகள் நடைபெறுவதும் பெல்ஜியத்தில்தான். பெல்ஜியமில் உள்ள பிரசல்ஸ் நகரம் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இங்கு நூற்றி இருபதுக்கும் அதிகமான சர்வதேச அரசு நிறுவனங்கள் மற்றும் ஆயிரத்து நானூறுக்கும் அதிகமான என்ஜிஓக்கள் எனும் அரசு சாரா நிறுவனங்கள் அமைந்துள்ளன. பிரசல்ஸ் அளவு சர்வதேச கவனம் பெற்ற ஒரே நகரம் நியூயார்க் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. நெதர்லாந்து உடனான பெல்ஜியத்தின் எல்லை மிகவும் குழப்பம் வாய்ந்ததாக உள்ளது. பார்லே ஹெர்டோக் என்னும் நகரில் உள்ள கட்டிடங்கள் சரி பாதியாக பிரிக்கப்பட்டு ஒரு பகுதி நெதர்லாந்தையும் மறுபகுதி பெல்ஜியத்தையும் சார்ந்துள்ளது. பெல்ஜியத்தில் வாக்களிப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாக்களிக்க தவறுபவர்கள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். உலக அளவில் அதிக அளவு வரி விதிப்பு நடைமுறையில் உள்ள நாடும் பெல்ஜியம்தான். இங்கு வாழும் மக்கள் தங்கள் வருமானத்தில் அறுபத்தி நான்கு சதவீதத்தை வரியாக கட்டுகிறார்கள். பெல்ஜியத்தில் உள்ள ஆண்ட்வெர்ப் என்னும் நகரம்தான் பதினான்காம் நூற்றாண்டிலிருந்து வைரங்களின் தலைநகரமாக உள்ளது. பெல்ஜியத்தின் அதிகாரப்பூர்வ மொழிகள் டச், பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் ஆகும். உலகளவில் பிரபலமான பில்லியர்ட்ஸ் விளையாட்டின் பந்துகளின் எண்பது சதவீத உற்பத்தி பெல்ஜியமில்தான் செய்யப்படுகிறது. சிப்ஸ்கள், பிரெஞ்சு ஃப்ரை போன்ற உணவு வகைகள் தோன்றியதும் பெல்ஜியமிலிருந்துதான்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.